களிப்போடு வெளியேறி உனைப்பாடி துதிக்கின்றதே ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். இது இயற்கையோடு சேர்ந்த ஒரு பாடல்களாக இருக்கிறது. இதெல்லாம் அந்த அர்த்தங்கள் எல்லாம் இப்போ நமக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. இதுதான் நம்ம வெங்கடேச சுப்பிரபாதம். இது மரம் எருக்கு மரம். இந்த எருக்கு மரம் வந்து பரவலாக எல்லாருக்கும் இங்கே தெரியும். இங்கே மலேசியாவில் நிறைய இருக்குது. நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு இந்த எருக்கம் பூவெல்லாம் நம்ம பார்ப்போம், பாய்ப்போம் இல்லையா? விநாயகர் பெருமானுக்கு மாலையாக செய்து அணிவிப்போம் அல்லவா? அதுதான் அந்த எருக்க மரம். அந்த இலைகள் வந்து மருத்துவ. அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி 2ஆம் தேதி 10ஆம் மாதம் 2025 வியாழக்கிழமை, தமிழ் மாத புரட்டாசி. இன்றைய சூரிய உதயம் 7:04, சூரிய அஸ்தமனம் 7:01. இன்றைய திதி வளர்பிறை தசமி. வளர்பிறை தசமி திதி இன்று இரவு 9:41 முடிவடைந்து ஏகாதசி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் உத்திராடம். உத்திராட நட்சத்திரம் இன்று காலை 11:43 முடிவடைந்து திருவோணம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 11:32 மதியம் 1:02 வரை, மாலை வேளையில் 5:30 7 வரை. ராகு கால நேரம் மதியம் 2:31 4:01 வரை. யமகண்ட நேரம் காலை 7:03 8:33 வரை. கூலிகன் காலை 10:02 11:32 வரை. சந்திராஸ்தம ராசி மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம். இவர்களுக்கு நாளை, அதாவது 3ஆம் தேதி இரவு 11:57 சந்திராஸ்தமம் முடிவடையும். இன்றைய விசேஷம் விஜயதசமி மற்றும் கரிநாள். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு மகிழ்ச்சி, ரிஷப ராசிக்கு நிறைவு, மிதுன ராசிக்கு பகை, கடக ராசிக்கு மறதி, சிம்ம ராசிக்கு அச்சம், கன்னி ராசிக்கு நலம், துலாம் ராசிக்கு முயற்சி, விருச்சக ராசிக்கு நன்மை, தனு ராசிக்கு அனுகூலம், மகர ராசிக்கு நட்பு, கும்பராசிக்கு போட்டி, மீன ராசிக்கு பக்தி. நம்ம தொடர்ந்து நட்சத்திரங்களின் அதி தேவதைகளை பற்றியும் அவர்களுடைய விருட்சம் யோனி பற்றியும் தெரிந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இன்று திருவோண நட்சத்திரத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். திருவோண நட்சத்திரத்தின் அதிபதி சந்திரன், அதி தேவதா விஷ்ணு, கணம் தேவகணம், யோனி பெண் குரங்கு, விருட்சம் அதாவது மரம் எருக்கு மரம். இந்த எருக்கு மரம் வந்து பரவலாக எல்லாருக்கும் இங்கே தெரியும். இங்கே மலேசியாவில் நிறைய இருக்குது. நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு இந்த எருக்கம் பூவெல்லாம் நம்ம பார்ப்போம், பாய்ப்போம் இல்லையா? விநாயகர் பெருமானுக்கு மாலையாக செய்து அணிவிப்போம் அல்லவா? அதுதான் அந்த எருக்க மரம். அந்த இலைகள் வந்து மருத்துவ குணம் வாய்ந்தது. இந்த மரம் மருத்துவ குணம் வாய்ந்தது மட்டும் அன்றி அது சில விஷத்தன்மைகளும் இருப்பதனால் வீடுகளிலே வளர்க்க மாட்டார்கள். இது மிகவும் ஆன்மீகத்துக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மரம்.
அப்புறம் நம்ம இப்போ இந்த பதிவிலே நம்ம வெங்கடாஜலபதியின் சுப்பிரபாதம், அதாவது திருப்பள்ளி எழுச்சி தமிழிலே பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம் இல்லையா? இந்த இன்றைய பதிகத்தை பார்ப்போம். இன்று நம்ம இரண்டு பதிகம் படிக்கலாம். நிலையாக ஓரிடத்தில் நில்லாத நாரதரும் நிகரேதும் இல்லாத நின் பெருமை அறிந்ததினால் தன்வீணை இசையாலே உன் புகழை பாடுகின்றார். செவியார அதை கேட்டு ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். அடுத்த பதிகம். அடிவானம் இருள் நீங்கி அதிகாலை விடுகின்றதே, இதழ் மூடி சிறைப்பட்டு துயர்கொண்ட வண்டினங்கள் அழகாக மலர் விரிய களிப்போடு வெளியேறி உனைப்பாடி துதிக்கின்றதே ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். இது இயற்கையோடு சேர்ந்த ஒரு பாடல்களாக இருக்கிறது. இதெல்லாம் அந்த அர்த்தங்கள் எல்லாம் இப்போ நமக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. இதுதான் நம்ம வெங்கடேஸ்வர சுப்பிரபாதம் படிக்கிறாங்க அப்படின்றது இந்த கருத்து. இதில் உள்ள கருத்துக்களை நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. இது உங்களுக்காகவே நான் இதை வாசிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.